அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மகர ராசி சனியுடைய ராசி, காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் ராசி மகர ராசி. நிறைய கஷ்டம், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக தாங்க உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஏன்னா மகர ராசி நேயர்களை பற்றி சொல்லணும்னா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மனசில் நிம்மதி கிடையாது. சரியாக தூங்கி நீங்கள் பல வருஷமாச்சு. நல்ல ஒரு வருமானம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நல்ல ஒரு வேலையில் இருந்தீங்க, நல்ல வேலையில் நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்தவங்களாம் பாருங்கள், இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருக்காங்க, ஜீரோவாக இருக்காங்க. நல்ல சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்கலாம் இப்போல்லாம் பாருங்கள் ஒன்றுமே இல்லாமல் வீட்டில் சும்மா இருக்காங்க, அசிங்கமானப்பட்டுட்டு இருக்காங்க. பணம் இல்லாதனால உங்களை யாரும் மதிக்க கிடையாது. வாழ்வா சாவாங்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. வாழலாமா வேண்டாமா, இல்லை வாழ்க்கையை முடிச்சுக்கலாமா, இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு தோணிகிட்டு இருக்குது. நம்ம என்ன வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம், என்ன வாழ்ந்துட்டுருக்கோம், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இதெல்லாம் ஒரு பொழப்பாங்கிற மாதிரி போயிட்டுருக்கு உங்கள் வாழ்க்கை. ஒரு சில பேர் அப்படி தான் தோணிகிட்டு இருக்குங்க. ஒரு சில பேரில் கேட்குறீங்க நிறைய பேர், சார் வாழ்கிறது வேஸ்ட்டு, வாழ்க்கையை வெறுத்துருச்சு, நீங்கள் என்ன வாழ்க்கையை வாழ்கிறோன்னு எங்களுக்கே தெரியல, வாழ்க்கையை முடிச்சுக்கலான்ட்டு இருக்கோம், தற்கொலை எண்ணங்கள் தான் அதிகமாக வருது, கடன் தொல்லை அதிகமாக போயிட்டுருக்கு, எங்களால் சமாளிக்க முடியல, ஊரை விட்டு வெளியே போகிறக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு சொல்லுங்கள், ஊரை விட்டு வெளியே போயிடலான்ட்டு இருக்கோம், இல்லைன்னா தற்கொலை பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க பணப்பிரச்சனைனால. ஏன்னா ஏழரை சனி போயிட்டுருக்குங்க உங்களுக்கு. ஏழரை சனியில் கடைசி பகுதி இருக்கீங்க. ஆனால் முதல்ல இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். முழுசாக நீங்கள் வெளியே வர கிடையாது, கண்டிப்பாக நீங்கள் முழுசாக வெளியே வர கிடையாது, ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. 2020 21 22 கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா 2020 21 2020 21 22 உங்களால் சமாளிக்கவே முடியல, அந்த அளவுக்கு மன அழுத்தம் இருந்தது. சரியான சாப்பாடு கிடையாது, நிம்மதியான தூக்கம் கிடையாது, இதெல்லாமே உங்களுக்கு அப்படி தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டம் சரிங்களா, ஏன்னா அந்த பழைய வாழ்க்கையை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் அதிக திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த பழைய வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு ஒரு அருமையான ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும், நல்ல ஒரு வருடமாக இருக்கும். 2023 கூட ஒரு சில பேர் கஷ்டப்பட்டீங்க, பணப்பிரச்சனை இருந்தது, குடும்ப பிரச்சனை இருந்தது, குடும்பத்தில் நிம்மதி கிடையாது. வீட்டில் இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு பார்த்திங்கன்னா நிம்மதியான தூக்கம் இருக்கணும், நல்ல ஒரு சாப்பாடு இருக்கணும், அதுவே உங்களுக்கு கிடையாது. சரியாக உங்களால் சாப்பிட முடியல, நிம்மதியாக தூங்க முடியல. ஒரு சில பேரில் பாருங்கள், வேலை செய்கிற இடத்துலேருந்து வீட்டுக்கு போனால் மன நிம்மதி கிடையாது.
ஒரு சில பேர்த்துக்கு வந்து பாருங்கள், வேலையிலிருந்து வீட்டுக்கு வந்துட்டாலே பிரச்சனை, சண்டை ஆரம்பிச்சிருது. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை ஆரம்பிச்சிருது, பிரச்சனை தான். 2 நாள் நல்லா இருக்குங்க சார், 3வது நாள் பிரச்சனை ஆரம்பிக்குது, மறுபடியும் 2 நாள் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்படியே போயிட்டுருக்கு. இப்படியே நாங்கள் போராடிட்டு இருந்தால் எங்கள் வாழ்க்கை என்னதான் ஆகிறது, நாங்கள் வாழ்க்கையை முடிச்சுக்கலான்ட்டு இருக்கோம், எங்களுக்கு வாழ்றதுக்கு இஷ்டமே கிடையாதுங்கிற மாதிரி நிறைய மகர ராசினியர்கள். ஒரு சில பேர்லாம் கிடையாதுங்க, ஏகப்பட்ட பேர், நிறைய பேர் இப்படி தாங்க இருக்கீங்க, இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இதெல்லாமே மாறும், சரிங்களா? சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனுக்கு துன்பத்தை கொடுக்குறாருன்னா அந்த சனி அந்த முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா சில நல்லதையும் கொடுத்துருவார். ஏன்னா ஒரு சோதனை கொடுக்குற கிரகம் சனி தான், கஷ்டத்தை கொடுக்குற கிரகம் சனி தான். ஏன்னா ஒரு இருள் கிரகம், இருட்டுக்குண்டான கிரகம் சனி. சனி வந்து பாருங்கள் முதன்மையான பாவ கிரகம். 9 கிரகங்களில் வந்து பாருங்கள் நம்பர் 1 பாவ கிரகம் சனி தான். அதேமாதிரி குரு வந்து நம்பர் 1 சுபகிரகம், முதன்மையான சுபகிரகம் அவர் தான். அப்போ இந்த சனி வந்து இருட்டான கிரகம், ஒரு இருள் கிரகம், ஒரு சோதனை கொடுக்கக்கூடிய கிரகம். கடனை கண்டிப்பாக கொடுப்பாரு, பிரச்சனை கொடுப்பாரு, பணப்பிரச்சனை கொடுப்பாரு, வறுமை கொடுப்பாரு. வறுமை வந்து என்னை வாட்டி வதச்செடுக்குதுங்க சார், பணப்பிரச்சனைங்களை உச்சக்கட்டமாக போயிட்டுருக்கு, கடன் தொல்லை எங்களுக்கு அதிகமாக போயிட்டுருக்கு, யாரும் எங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க, மனுஷனை மதிக்க மாட்டேங்கிறாங்க. பணம் இருக்கும்போது எங்கள் கூட நிறைய பேர் சுற்றி இருந்தாங்க, பணம் இல்லாதனால எல்லாம் எங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. மனுஷனுக்கு மதிப்பே இவ்வளோதானா, பணத்துக்கு கொடுக்குற மரியாதை வந்து மனுஷனுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற மாதிரி எவ்வளவோ மகர ராசினியர்கள் சொல்லிட்டு தான் இருக்கீங்க, ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. அதெல்லாமே சனி பகவான் கொடுத்த பாடம், கற்றுக் கொடுத்த பாடம், சரிங்களா? இனி வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க, அதில் சந்தேகமே கிடையாதுங்க. இந்த வருடம் வந்து பாருங்கள் நல்ல ஒரு வருடமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கார், ஒரு அற்புதமான ராகு. உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு யோகத்தை செய்யும் கண்டிப்பாக. யோகத்தை செய்யும். முயற்சி வந்து உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் அது சாதகமாக உங்களுக்கு அமைஞ்சிரும், தோல்வி கிடையாது உங்களுக்கு. இப்போ சனி வந்து 3ஆம் இடத்துல ராகுடைய சனி ராகு, செவ்வாய் ராகு, இந்த பாவகிரகங்கள் காம்பினேஷன் 3ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா பிரச்சனை இருக்கும், முயற்சி வந்து சக்ஸஸ் ஆகாது. ஆனால் இப்போ வந்து பாருங்கள், 3ஆம் இடத்துல ராகு வந்து தனிச்சு இருக்கார், அது குருவோட வீட்டில் இருக்கார். ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. பாவகிரகத்தோட வீட்டில் ராகு இல்லாமல் சுபகிரகத்தோட வீட்டில் ராகு இருக்கிறது ஒரு அருமையான அமைப்பு. முயற்சி வந்து உங்களை தூண்ட வைப்பார் ராகு, உங்களை தட்டி எழுப்புவார், உங்களை கை தூக்கி நிறுத்த வைப்பார் அவர், உங்களை சமாளிக்க வைப்பார். எல்லாமே இந்த 3ஆம் இடத்துல இருக்கிற ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது இந்த வருடம். நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வளர்ச்சி உங்களுக்கு இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. எதிர்பாராத வளர்ச்சி கண்டிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு மகர ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிரும். மகர ராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, அவிட்ட நட்சத்திரத்தில், இந்த 3 நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பீங்க.
எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பிரச்சனை கிடையாது. ஏன்னா 3 நட்சத்திரம் இருக்குது. avittam, thiruvonam, uthradam, 3 நட்சத்திரம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நடந்துகிட்ருக்கும். இப்போது ஒருத்தருக்கு பண பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், ஒருத்தருக்கு வந்து பாருங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. ஒரு சில பேருக்கு பணம் வச்சுருந்தாலும் மனசில் நிம்மதி இருக்காது. குடும்ப பிரச்சனை அது இதுன்னு எதுன்னு போயிட்டே இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பாருங்கள் நல்ல ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நல்ல வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அந்த வேலை செய்கிற இடத்துல மன நிம்மதி இருக்காது. உங்களை குறை சொல்லுவாங்க. உங்களை யாருமே உங்களை பார்த்தாலே அடுத்தவங்களுக்கு பிடிக்காது, ஏதோ ஒன்று குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் நல்ல வேலை பண்ணாலும் ஏதோ ஒன்று குறை சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே தாங்க இருப்பாங்க. உங்களை இம்சை கொடுத்துட்டே இருப்பாங்க, உங்களை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை, சுற்றி இருக்கவங்கனால பிரச்சனை. வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க வந்து பாருங்கள், உங்கள் மேலதிகாரிகள்னால பிரச்சனை, உங்கள் கூட சுற்றி வேலை பார்த்துட்டு இருக்க சக ஊழியர்கள்னால பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கும் உங்களுக்கு. யாருமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்கவுங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க, அதுதான் உண்மை. ஆனால் இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத வளர்ச்சி, அசுர வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். என்னென்னலாம் இழந்தீங்களோ, என்னென்னலாம் உங்களை விட்டு போச்சோ, எதெல்லாம் பறி கொடுத்தீங்களோ எல்லாமே திரும்பி வரும். இப்போ ஏழரை சனினாலே ஒருத்தருக்கு நடந்துச்சு, ஏழரை சனி வந்துட்டாலே ஒருத்தருக்கு பிரச்சனை தான் வரும். பணப்பிரச்சனை கொடுக்கும், குடும்பத்தில் பிரச்சனை கொடுக்கும், வறுமை கண்டிப்பாக கொடுத்துரும். வறுமை கொடுத்துட்டாலே, இப்போ வறுமைன்னு ஒன்று வந்துருச்சுன்னா மனுஷனுக்கு வந்துட்டாலே மன நிம்மதி இருக்காது. இப்போ நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, அது மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறக்கும், லோன் பேங்க்கில் லோன் கட்டுறக்கும், அந்த கிரெடிட் கார்டு பிரச்சனைக்கு இப்படி தானே போயிட்டுருக்கு உங்களுக்கு. ஒரு இடத்துல கடன் வாங்குறீங்க, அதை அடைக்கிறதுக்கு இன்னொரு இடத்துல வாங்குறீங்க, அப்படியே ரொட்டேஷன்லேயே உங்கள் வாழ்க்கை அப்படியே போயிட்டுருக்கு. தவிர பணத்தை சேர்த்தி வச்சிங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்களாம் பணத்தை பார்த்து சேமிப்பு பண்ணியே மகர ராசினியர்கள் பல வருஷமாச்சு. 2017லேருந்து விரையும் தான். அப்போ இருந்தே உங்களுக்கு மணி வந்து பணம் வந்து அப்படியே வாஷ் அவுட் ஆகி போயிட்டே இருக்குது உங்களுக்கு. ஒரு சில பேர் சொல்கிறீங்க, ஏதோ வருதுங்க சார், சாப்பிட்றோம், அப்படியே இருக்கபடி வாழ்ந்து ஓட்டிகிட்டு இருக்க வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்கோம், ஏதோ உடம்புல உயிர் இருக்குது, அதை தவிர எல்லாத்தையும் நாங்கள் இழந்துட்டோம், இழக்கக்கூடாதெல்லாம் இழந்துட்டோம். மான மரியாதை, மதிப்பு மரியாதை, கௌரவம் எல்லாமே எங்களை விட்டு போயிடுச்சு. மான மரியாதையெல்லாம் போயிடுச்சு. எல்லாத்திட்டும் கெட்ட பேர் வாங்கிட்டோம், அசிங்கமானப்பட்டுட்டோம், கடங்காரன் முன்னாடி கேவலப்பட்டுட்டோம். சொந்தக்காரங்க யாரும் எங்களை மதிக்க கிடையாது, யாரும் எங்களுக்கு உதவி பண்ண கிடையாது, எங்களை சுற்றி இருக்கவங்களே எங்களை ஏமாத்துறாங்க, கூட பழக நண்பர்களே சுயநலத்துக்காக பழகுறாங்க, பணத்துக்காக எங்களை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. ஆனால் இதெல்லாமே உங்களுக்கு கிடைச்ச நல்ல ஒரு அனுபவம், நல்ல ஒரு பாடம். இனி வந்து இந்த கிடைச்ச இந்த பாடத்தையும் அனுபவத்தையும் வச்சு உங்களால் பொழைச்சிக்க முடியும் உங்களால். ஏன்னா மகர ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், உழைப்புக்கு சொந்தக்காரங்க. நான் பல வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், உழைப்புக்கு சொந்தக்காரங்க மகர ராசி நேயர்கள்.
இனி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. சொந்த தொழிலில் முன்னேற்றம், வளர்ச்சி இருக்கும், படிப்படியாக முன்னேற்றம் இருக்கும். வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். சொந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். வேலை இழந்தவங்களுக்கு புதிய வேலை கிடைக்க போகுது. வண்டி, வீடு, வாகனம் மாற்றக்கூடிய இந்த அமைப்பு, வீடு இடித்து கட்டக்கூடிய அமைப்பு, இல்லை புதுசாக வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும். 2 வீலர் 4 வீலர் மாற்றலாமான்னு ஒரு சில பேர் கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டங்களில் 2 வீலர் 4 வீலர் மாற்றலாம். ஏன்னா பொதுவாகவே வந்து மகர ராசி நேயர்களுக்கு வந்து பாருங்கள், ஏழரை சனி நடக்கும்போது ஏதோ வண்டியில் ஏதோ குறைபாடு வச்சிடும், வண்டியில் ஏதோ ரிப்பேர் வைக்கும். ஏழரை சனியில் செலவு மேலே செலவாக தானே போயிட்டுருக்கு உங்களுக்கு. இதெல்லாம் மாறும். பழைய வாகனத்தை விற்று புது வாகனம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும். பழைய அப்படியே பாதி நின்று வீடு வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிக்க முடியும் உங்களால். இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை. காசு பணத்தோடு வாழ போகிறீங்க, பணத்தை பார்க்க போகிறீங்க, பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இப்போ நல்ல உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அற்புதமான வருடம் இந்த வருடம். உங்கள் பிரச்சனையிலிருந்து எல்லா பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இந்த குரு பகவான் மூலமாக உங்களுக்கு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் நல்ல தரமான ஒரு யோகமான தசாபுத்தியெல்லாம் நடந்துருச்சுன்னா, லக்னாதிபதி தசை, இல்லை அஞ்சாம் அதிபதி தசை, இல்லை ஒன்பதாம் அதிபதி தசாபுத்தி இதெல்லாம் நடந்துருச்சுன்னா நீங்கள் கொடுத்து வச்சவங்க நடத்தும். அப்போ உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். இப்போ 1 கோடி பேர் மகர ராசி இருக்காங்கன்னா 1 கோடி பேருக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்கும். சரிங்களா? தனி மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமில் பிறந்திருப்பீங்க, ஒவ்வொரு நாளில் பிறந்திருப்பீங்க. டேட் ஆஃப் பர்த் முக்கியம், time of birth, place of birth, இதெல்லாம் வச்சு பார்த்தா தான் நம்ம டீப்பாக துல்லியமாக சொல்ல முடியும். இனிமேல் உங்கள் நேரம் எப்படி இருக்குது, எப்படி உங்கள் என்னென்ன விஷயங்களை நீங்கள் அனுபவிப்பீங்க, எது எதெல்லாம் நடக்கும், எதெல்லாம் நடக்காது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், இதெல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு பார்த்து கூடவே நம்ம கோச்சார பலன் ரெண்டும் மேட்ச் பண்ணி பார்த்தோன்னா நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.